வார்டு கவுன்சிலர் வாயில் கருப்பு துணி கட்டி கொண்டு நகராட்சி ஆணையரின் இல்லத்தின் முன்பு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது விழுப்புரம் நகராட்சி வார்டில் பாதாள சாக்கடை பணிகள் சரிவர நடைபெறவில்லை என கூறி பத்தொன்பதாவது வார்டின் கவுன்சிலர் வசந்தா அன்பரசு அதற்கு கண்டனம் தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார் பொதுமக்கள் பாதாள சாக்கடை துப்புரவு குறைவால் கடும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர் என தெரிவித்த அவர் பணியை உரிய முறையில் செய்யாத ஒப்பந்ததாரரை நகராட்சி நடவடிக்கைக்கு உட்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார் இந்த நிலையில் நகராட்சி ஆணையர் வசந்தா வீட்டின் முன்பு தரையில் அமர்ந்து வாயில் கருப்பு துணி கட்டி நகராட்சி நிர்வாகம் திமுக நல்லாட்சிக்கு களங்கம் ஏற்படுத்துகிறது என கண்டன போஸ்டரை கையில் பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார் நகராட்சி கவுன்சிலர் நகராட்சி ஆணையரின் இல்லம் முன்பு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் விழுப்புரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது அல்ல ஒரு வருஷமாக பாதாள சாக்கடை பிரச்சனை வந்து இருந்துக்கிட்டே இருக்குது விழுப்புரம் நகராட்சியில் ஓகேங்களா என்னன்னு கேட்டிங்கன்னா ஒப்பந்ததாரர் வந்து கேட்டால் அவங்க கமிஷனரை தூக்கி போடுறாங்க கமிஷனரை தூக்கி கேட்டால் ஒப்பந்ததாரரை தூக்கி போடுறாங்க இதே பிரச்சனையாக இருந்துகிட்டு இருக்கு ஏன்னா ஒரு வருஷமாக பாதாள சக்கரை தெருவில் வந்து பார்க்க சொல்லுங்கள் அவங்க வந்து பார்த்துட்டு ஃபோட்டோ தான் பிடிச்சிட்டு போகிறாங்களே தவிர கமிஷ்னர் ஃபோட்டோ பிடிச்சி முந்தாண்டியத்து வந்து ஃபோட்டோ பிடிச்சிட்டு போனாங்க ஃபோட்டோ பிடிச்சிட்டு போயிட்டு இன்னும் ஆளை அனுப்பவே கிடையாது அனுப்புகிறேன்னாங்க அனுப்பவே கிடையாது இது வந்து இது முதலமைச்சரை வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்குதுங்க மாவட்ட ஆட்சியரையும் அவமானப்படுத்துற மாதிரி இருக்குது எம்எல்ஏ அவமானப்படுத்துற மாதிரி இருக்குது தொகுதி எம்எ மந்திரியை அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்குதுங்க என்னங்க பண்ணுறாங்க அவங்க கமிஷனர் வந்து உட்காந்துட்டுருக்கறாங்க இன்ஜினியர் வந்து உட்காந்து சீட்டில் தான் உட்காந்துக்கிட்டுருக்காங்க வந்து எவ்வளோ ரிப்போர்ட் சிஎம்செலுக்கு கொடுத்த சிஎம்செலுக்கு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நாங்கள் சரி செஞ்சு தரோம் சரி செஞ்சு தரோம் ரிப்போர்ட் தான் அனுப்புகிறாங்களே தவிர ம அவங்க ஒன்றுமே சரி செய்ய கிடையாது ஆறு மாதம் ஆகுதுங்க சிஎம் செலுக்கு அனுப்பிச்சி விட்டு மூணு நாள் பெட்டிஷன் கொடுத்துருக்குறேன் மூணு நாள் பெட்டிஷனுக்கு சரி செஞ்சு தரேன் சரி தந்து தரேன்னு தான் சொல்லிகிட்ருக்காங்களே தவிர அவங்க ஆக்ஷனே எடுக்க கிடையாதுங்க வரைக்கும் ஆக்ஷனே எடுக்க கிடையாது கமிஷனர் வந்தாங்க முந்தா நேரத்து வந்தாங்க பார்த்தாங்க போட்டோ பிடிச்சிட்டு போயிட்டாங்க எல்லாம் இன்ஜினியர் எல்லாம் நின்று ஃபோட்டோ பிடிச்சிட்டு போயிட்டாங்க தண்ணி தோப்பை உழுதுட்டு இருக்குது வயசானவங்க தெருவில் இருக்கிறாங்க ஃபீவர் விழுப்புரத்தில் ஃபுல்லா ஃபீவர் வைரல் ஃபீவர் வைர பரவிட்டு இருக்குது இவங்களால தான் நகராட்சி ஒழுங்காக இருந்திருந்தால் ஒழுங்காக நல்லா நடந்திருக்கலாம் ஒப்பந்ததாரர் என்னன்னு கேட்டால் அவன் கமிஷனர் தூக்கி போடுறான் பத்தொன்பதாவது நகர்மன்ற உறுப்பினர் நான் எங்களுக்கு வந்து மூணு வருஷமாக இந்த பாதாள சாக்கடை பிரச்சனை இருக்குது இதனால் பல போராட்டங்களை சந்திச்சுக்கிட்டு வராங்க மக்களும் இதுக்கு த இது நடவடிக்கை எடுக்க சொல்லி நம்ம நகராட்சி ஆணையர்கிட்டையும் எம் எம்இகிட்டையும் சொல்லியும் இவங்க வந்து நடவடிக்கை சரியான முறையில் எடுக்கலை அதனால் பிரச்சனையும் சரியான தீர்வுக்கு வரலை இதனால் நம்மளுடைய எங்கள் தளபதியோட ஆட்சிக்கும் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினராகிய அவர்களுடைய பேருக்கும் கலங்காய் ஏற்படுற மாதிரியே நகராட்சி நிர்வாகத்தில் நடக்குது அதே போல் பாதாள சாக்கடை பிரச்சனையும் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது இப்போ மழை காலன்றதுனால ரொம்ப ரொம்பவும் ஏற்கனவே ரொம்ப தொல்லையாக இருக்கிற இது மழை காலம் வந்ததுன்னா ரொம்ப தாக்கை பிடிக்க முடியாது நாங்களும் ரொம்ப பொறுமையாக பொறுத்து பொறுத்து போயிட்டோம் மக்களும் பொறுத்து பொறுத்து போயிட்டாங்க இதை ஒன்றுமே பண்ண முடியல இதுக்கு ஒரு சொல்யூஷன் வரணுன்றதுக்காகத்தான் இப்போ நாங்கள் இதில் ஈடுபட்டிருக்குறோம் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கோம் என் பேர் வசந்தா அன்பர்ஸ் பத்தொன்பதாவது வார்டு கவுன்சிலர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க